எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டை நாங்கள் மதிப்பதில்லை என்று முதலமைச்சர் stalin கூறியுள்ளதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் மழைநீர் தேங்கியிருப்பதாக கூறுவது தவறான செய்தி. மழைநீர் தேங்கவில்லை. மழை நிவாரணப் பணிகள் திருப்தியாக உள்ளன. மக்களும் திருப்தியாக உள்ளனர் என்று முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். சென்னையில் மழை பெய்யும் போது சில இடங்களில் தண்ணீர் தேங்கும். மழை நின்றதும் வடிந்துவிடும். தலைநகரம் சென்னை தப்பித்தது, அதனால் தத்தளித்தது என்று கூற முடியாது. தலைநகரம் நிம்மதியாக இருக்கிறது. நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் நாங்கள் மக்களோடு உள்ளோம். வானிலை ஆய்வு மையம் ஓரளவுக்குத்தான் மழை, புயல் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே கணிக்க முடியும். முழுமையாக கணிக்க முடியாது. வானிலை நிலவரமே திடீர் திடீரென மாறுகிறது. இருந்தபோதும் வானிலை ஆய்வாளர்கள், அதிகாரிகள் கூறுவதை ஏற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தோம். தமிழக எதிர்க்கட்சித் தலைவரை பொறுத்தவரை அவருக்கு குற்றச்சாட்டு வைப்பதே வேலையாகிவிட்டது. அதை நாங்கள் மதிப்பது இல்லை. அது குறித்து கவலைப்படுவதும் இல்லை. எங்கள் வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம் என்றும், எங்களுக்கு ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டுமின்றி ஓட்டு போடாதவர்களுக்கும் சேர்த்து பணியாற்றி வருகிறோம். அதுதான் எங்கள் குறிக்கோள். பழனிசாமிக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் இல்லை என்றும் முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியின் அவல நிலையை சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் என் கடமை. அதற்கு முறையான நடவடிக்கை எடுத்து செயல்படுத்துவது அரசின் கடமை. அதை செய்யாத எந்த திறமையும் இல்லாத ஒரு முதல்வரிடம் இப்படிப்பட்ட மடைமாற்றும் பதிலைத்தான் எதிர்பார்க்க முடியும். திமுகவிடம் நாகரிகத்தையோ மக்கள் மீதான அக்கறையையோ எதிர்பார்க்க முடியாது. முதல்வரின் சமீபத்திய தரக்குறைவான பேச்சுக்களே அதற்கான மிகப்பெரிய சான்று. நிர்வாக திறனற்ற முதல்வர், முடிந்தால் மக்கள் பணி செய்யுங்கள், இல்லையேல் நிர்வாக திறனில்லை என்று ஒப்புக்கொள்ளுங்கள். ஆட்சி இருக்கிறது என்ற ஆணவ செருக்கில் முதல்வர் பேசும் திமிர் பேச்சுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவர் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதால் திராவிட கட்சிகளின் ஓட்டுக்கள் மூன்றாக பிரிந்துள்ளன. பாஜக ஓட்டுக்கள் அதிகரித்து இருப்பதால் 2026 சரித்திர தேர்தலாக இருக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். அத்துடன் நான் வெளிநாடு சென்றிருந்த போது வெற்றியடைந்த நடிகர் அரசியலுக்கு வந்துள்ளார், தோல்வியடைந்த நடிகர் துணை முதலமைச்சர் ஆகியுள்ளார் என்றும் annamalai பேசியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தவும் பாகிஸ்தானில் இருந்து ஊடுருவல் மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளை தடுக்கவும் கூடுதலாக 2000த்திற்கும் மேற்பட்ட எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். ஜம்மு பகுதியில் உள்ள பாகிஸ்தான் எல்லை அருகே இரண்டாம் கட்ட பாதுகாப்பு வரிசையில் கூடுதலாக 2000த்திற்கும் மேற்பட்ட BSF வீரர்களை கொண்ட 2 புதிய படைப்பிரிவுகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் உள்ள மசூதியில் ஆய்வு பணிக்கு எதிராக நடைபெற்ற வன்முறை தொடர்பாக மாநில அரசால் அமைக்கப்பட்ட 3 உறுப்பினர்கள் கொண்ட விசாரணை ஆணையம் சம்பவ இடங்களில் நேரில் விசாரணை மேற்கொண்டுள்ளது. சம்பல் பகுதியில் ஜாமா மசூதி அமைந்துள்ள இடத்தில் பாரம்பரியமிக்க ஹரிகர கோவில் பிரதானமாக இருந்ததாகவும் 1526ஆம் ஆண்டில் முகலாய ஆட்சியாளர்கள் பாபர் கோவிலின் ஒரு பகுதியை முகலாய ஆட்சியாளர் பாபர் கோவிலின் ஒரு பகுதியை இடித்து மசூதியை கட்டியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து உச்சநீதிமன்ற வழக்குரைஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் சம்பல் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களின் உரிமைகளை பறித்து பணக்கார தொழிலதிபர்களிடம் வழங்கும் சக்திகளுக்கு எதிரான போராட்டம் நடைபெற்று வருவதாக வயநாடு தொகுதி காங்கிரஸ் MP Priyanka Gandhi தெரிவித்துள்ளார். வளர்ந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையுடன் காவல்துறை தன்னை நவீனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். மேலும் எண்ம மோசடிகள், இணையவழி குற்றங்கள், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், போலி சித்தரிப்பு ஆகியவற்றால் உருவாகும் சமூக அச்சுறுத்தல்கள் குறித்தும் பிரதமர் கவலை தெரிவித்துள்ளார். 2010ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் எய்ட்ஸ் நோயால் ஏற்படும் உயிரிழப்புகள் 79% குறைந்துள்ளது. HIV தொற்று 44% குறைந்துள்ளது என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவின் முலுகு மாவட்டத்தில் காவல்துறையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் பெண் உட்பட 7 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் 20 லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவித்து தேடப்பட்டு வந்த மாவோயிஸ்ட் இயக்கத்தின் முக்கிய தலைவரும் ஒருவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வங்கதேசம் வழியாக சென்ற பேருந்தில் இருந்த இந்திய பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக திரிபுரா மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சுஷாந்த் சௌத்ரி தெரிவித்துள்ளார். பண மோசடி வழக்கில் பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டியின் கணவரும் தொழிலதிபருமான ராஜ் குந்த்ராவுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த வழக்கு சட்டவிரோதமாக ஆபாச படங்களை தயாரித்த வழக்குடன் தொடர்புடையது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறார் ஆபாச படங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஹாட்ஷாட் செயலி நிறுவனத்தை ராஜ் குந்த்ரா நடத்தி வந்துள்ளார். இது தொடர்பாக 3 பெண்கள் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் வழக்குகள் தொடரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் குறிப்பிட்ட சிலரை மட்டுமே போற்றக்கூடிய வகையில் சுதந்திரத்திற்கு பிந்தைய வரலாறு எழுதப்பட்டுள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார்.